Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், தமிழ்நாடு பிரீமியர் லீக் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆக்ஷன் முடிஞ்சது பிப்ரவரி ஏழு புதன்கிழமை. ஒவ்வொரு டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன பேச போகிறேன்னு கேட்பீங்க. நெல்லை ராயல் கிங்ஸை பற்றி பேச நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் நெல்லை ராயல் கிங்ஸை பற்றி பேசுங்க, யார் எடுத்தாங்க, யார் ரிட்டைன் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்ட்டாக ரெண்டு மாதம் முன்னாடியே போட்டேன். அனௌன்ஸ் பண்ண வந்தோடனே யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க நீங்கள் அதை பார்க்கலாம். பட் இப்போ எனிவே ஸ்குவாட் ரிவ்யூ மாதிரி எத்தனை பேர் யார் யார் எடுத்தாங்கன்னு சொல்லிடுறேன். அப்புறம் டீட்டெயிலாக அவங்க இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, யார் ஆல்ரவுண்டர், ஸ்பின்ல எங்கே ஸ்ட்ராங்காக, வீக்னஸ், ஸ்ட்ரென்த்லாம் பொறுமையாக பேசுவோம். ஏன்னா ஜூனில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது டோர்னமெண்ட், உங்களுக்கு தெரியும். Nellai Royal Kings had a fantastic season last year, finalist. ஆமாம், LycaKovaiKings தான் ஃபைனல் தோத்தாங்க நூற்றி நாலு ரனில். குவாலிஃபயர் வேறு விளையாண்டாங்க. ஏன்னா அவங்க they came third, first and second தான் direct winner will go to final, loser will play third and போது. இவங்க தேர்டு வந்தனால குவாலிஃபயர் திண்டுக்கல் டிராகன் கூட விளையாண்டாங்க போன சீசன். திண்டுக்கல் டிராகன் ஜெயிச்சிட்டாங்க ஏழு விக்கெட்டில். ஸோ குவாலிஃபயர் டூவில் அப்புறம் they went to the final. ஃபைனலில் LycaKovaiKings கூட நூற்றி நாலு ரனில் தோத்துட்டாங்க. அந்த லைக்கா கோவை உங்களுக்கு தெரியும், shahrukhkhan, Sai Sudarshan, big team, right. இவங்களும் ஒன்று சாதாரண டீமில், வெரி குட் டீம். பதினாலு பேர் ரிட்டைன் பண்ணாங்க. ஏன்னா ஃபைனல் வரைக்கும் போனாங்க இல்லையா. Why fix it when it is not broken? அதனால தான் சேஞ்சஸ் அவ்வளோ பண்ணல. ரீட்டைன் பண்ண பதினாலு பேரை கடகடன்னு பார்த்துருவோம். ஆப்ஷனில் ஆறே ஆறு பேரை தான் எடுத்தாங்க. அந்த டீட்டெயிலுக்கு வர ரீட்டைன் பண்ண பிளேயர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஜி அஜிதேஷ், உங்களுக்கு தெரியும், very good attacking wicket keeping batsman. உடம்பு எனர்ஜி எங்கேருந்து அவருக்கு வருதோ தெரில. ஈஸியாக குவிக் மிட் விக்கெட்டில் சிக்ஸ், இப்படியே ஹுக் பண்ணு ஃபைன் லெக்கில் சிக்ஸ், லாப் பண்ணு லாங் ஆனில் சிக்ஸ், பேக் ஃபுட்டில் போய் எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பஞ்சு, எக்ஸ்ட்ரா கவரில் சிக்ஸ். ரொம்ப இன்னும் பிரமாதமான skillful player is treat to watch. அவரை பார்க்கும்போது அவர் இன்னிங்ஸ் பார்க்கணும், ஹைலைட்ஸ்லாம் தேடி போய் பாருங்க. G Ajith wicket keeping batsman, அவர் ரீட்டைன் பண்ணாங்க. அப்புறம் அருண் கார்த்திக், அருண் குமார், அப்புறம் இமானுவல் செரியன், என்எஸ் ஹரீஷ் ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர் அவர், என் கபிலன், லக்ஷய ஜெயின், மோகன் பிரசாத், அப்புறம் Nitish Rajagopal is a very good batsman also, Hrithik Eswaran, அப்புறம் ஜே ரோஹன், அப்புறம் சோனு யாதவ் ஆல்ரவுண்டர். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல இவர் சேப்பாக் சூப்பர் கில்லிஸில் இருந்தார். இவங்க பிரதர் தான் இங்கே இருந்தார் நெல்லையில், சஞ்சய் யாதவ். ஸோ இப்போ சோனு யாதவ் ரீட்டைன் பண்ணாங்க. P Sugendran and L Surya Prakash batsman, இந்த பதினாலு பேர் தான் ரீட்டைன் பண்ணாங்க. அண்ட் ஆப்ஷனில் எடுத்த பிளேயரை கடகடன்னு சொல்கிறேன். ஆறு பேர் எடுத்தாங்க. ஏன்னா ஸ்குவாட் இருபது பேர் வச்சுக்கலாம் இல்லையா, maximum minimum of sixteen, right. R Silambarasan bowler அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்க. அப்புறம் MokitHariharan very good batsman பத்து லட்சத்தி இருபதாயிரத்துக்கு எடுத்தாங்க. அப்புறம் Gokul Murthy fifty thousand, V Gautham one point sixty lakhs, A V Abhilash fifty thousand, R Kirubakar fifty thousand. இந்த ஆறு பேர் தான் எடுத்தாங்க. So fourteen plus six twenty. போக போக நான் முதல்ல பாபா பிரதர்ஸ்லாம் இங்கே தான் விளையாட்டு இருந்தாங்க, babainderajith, babainderajith அண்டால். இப்போ அவங்கவுங்க வேறு வேறு டீமுக்கு போயாச்சு. உங்கள் டீம் காம்போசிஷன் நம்ம பொறுமையாக பேசுவோம். இன்னும் டைம் நிறையா இருக்குல்ல. ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஐபிஎல் முடியவே உங்களுக்கு எண்டு மே ஆகிடும், மார்ச் எண்டில் ஸ்டார்ட் ஆகி என்ன பொறுமையாக பேசுவோம். இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்சை பற்றி ரிவ்யூவும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதுவும் டக்குன்னு பார்த்துருங்க. அடுத்த தேர்ட் டெஸ்ட் மட்டும் அதை பற்றி இன்னும் ப்ரிவ்யூ பேசுகிறேன். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு வந்து ஆஸ் it is ஐபிஎல்லோட இது அந்த நிறைய விஷயங்கள் அப்பப்போ பேசிகிட்டு இருக்கோம். யார் யார் எங்கே விளையாண்டா நல்லாயிருக்கும், யார் டாப் ஃபைவ் கண்டெண்டர், அதெல்லாம் பார்க்காதவங்களும் போய் பாருங்கள். You always will have content. Subscribe பண்ணி வச்சுங்க. டெய்லி மூணு நாலு கண்டென்ட் கண்டிப்பாக வரும். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் கமெண்ட்டு படிக்கிறேன்னு அர்த்தம், ரைட்? என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். தெரியலனா தெரியலன்றோம், அவ்வளோதான். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, இந்த டோர்னமெண்ட்டை பற்றி பார்த்துருக்கீங்களா? பார்க்கலன்னா பாருங்கள். பக்கத்தில் கிரௌண்டில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச டீம் எது, உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பரிவாதத்தை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.